வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே ஆதி திராவிட பட்டியல் சமுதாய சிறுவனுக்கு முடிவெட்ட மறுத்த சலூன் கடை உரிமையாளரால் பெரும் பரபரப்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள அய்யனார்குளம் கிராமத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பட்டியல் சமூக குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வசித்து வருகிறார்கள். இந்நிலையில் அய்யனார்குளம் ஊரில் ரேஷன் கடை தெருவில் வசிக்கும் ஆதி திராவிட பட்டியல் வகுப்பைச் சேர்ந்த மகேந்திரன் என்பவர் தனது உறவுக்காரரின் எட்டு வயது சிறுவனுக்கு அப்பகுதியில் செயல்படும் முடித்திருத்தும் சலூன் கடைக்கு முடிவெட்ட அழைத்துச் சென்றார். அப்போது சலூன் கடைக்காரர் குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவருக்கு தனது கடையில் முடித்திருத்த முடியாது, இக்கிராமத்தில் வாழும் குறிப்பிட்ட பெரும்பான்மை சமுதாயத்தினர் இதுபோன்ற கட்டுப்பாடுகள் தனக்கு விதித்திருப்பதாகவும் அதனால் ஆதி திராவிடர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவருக்கு முடித்திருத்த முடியாது என மறுத்துள்ளார். இச்சம்பவம் பிரபல ஆங்கில நாளிதழில் செய்தியாக வெளியிடப்பட்டு பரவியதை அடுத்து சம்பந்தப்பட்ட சலூன் கடை உரிமையாளரிடம் அப்பகுதியைச் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர் மூலம் ஆலங்குளம் வருவாய் வட்டாட்சியருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு ஆலங்குளம் தாசில்தார், விஏஓ, வருவாய் ஆய்வாளர் ஆகியோர் சலூன் கடை உரிமையாளர் மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் விசாரணை நடத்திய பின் சலூன் கடைக்காரரிடம் இதுபோன்று சாதிய பாகுபாடு செயலில் மேலும் ஈடுபட்டால் சாதிய தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்து சலூன் கடைக்கு சீல் வைத்து மூடப்படும் என எச்சரித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்த தென்காசி மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட தலைவர் எஸ் டி மகேஷ் பாண்டியன், மாவட்ட துணைத் தலைவர் எஸ் பி அன்பு தேவேந்திரன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பி திருமுருகன் ஆகியோர் அய்யனார்குளம் கிராமத்திற்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட ஆதிதிராவிட பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த குடும்பத்தினரை நேரில் சந்தித்து பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் ஆறுதல் கூறி தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். மேலும் இதுபோன்ற தவறுகள் நடக்காத வண்ணம் உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு தங்கள் கட்சி உறுதுணையாக இருக்கும் என உறுதியளித்ததை அடுத்து இப்பிரச்சனை சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட நபர் மீது எவ்வித வழக்கு எதுவும் பதியாமல் சுமூகமான தீர்வு காணப்பட்டது. தென்காசி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அய்யனார்குளம் கிராமத்திற்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு அப்பகுதியில் இது போன்ற சாதிய பாகுபாடு ஏற்றத்தாழ்வு நிலை ஏற்படாமல் தடுக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள தென்காசி மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
இந்த சமுதாயத்தில் வெட்டினா மற்ற சமுதாயத்தில் தனியாக.
கிராமம் இருக்குது, அதே சமுதாயமும் இருக்குது. ரெண்டு சமுதாயமும் அது ஒரு அஞ்சு வீடு
வேண்டாம், வெட்ட வேண்டாம். நம்ம கடைக்கே போக சொல்லுங்க.
என்ன யார் சொன்னது யார் உங்களுக்கு?
அந்த சமுதாயத்தில் ரெண்டு வேலை பார்க்குறாரு.
அதாவது இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு வந்தால் வெட்டக்கூடாது, அப்படி வெட்ட வந்தால் நாங்கள் வெட்ட வர மாட்டோம்னு சொன்னது யார் உங்களுக்கு?
ஒவ்வொரு ஊரும் எந்த பழைய சமுதாயத்துக்கும் ரேஷன் கடை இருக்குது. அதை ஒட்டி திருமுருகன்
ஓ, ஊர் பொதுமக்கள்
பொதுமக்களாக இருந்தாலும் நாட்டாம சொன்னாங்களா?
புதுசாக ஒருத்தர் சொந்தமாக கடை வைக்கிறார்.
ஏங்க, அந்த மாதிரி பொதுமக்கள்
என் சார்
வைக்கிறவர் வந்து அவர் பேர் அவர் வந்து சுகுமார் அவர் பேர்.
சொன்னோம்ல, உங்கள் கையில் வரக்கூடிய ரத்தமும் அவங்க கையில் வரக்கூடிய ரத்தம் ஒன்று தான்.
வயசு இருபத்தாறு இருபத்தி அஞ்சு தான்
அவன் அடிச்சாலும் சாவான், நீங்கள் அடிச்சாலும் சாக போறீங்க. அது வேற.
கீழே
உங்களுக்கு என்ன சாதி?
சின்னவர் தான்.
கீழே சரி,
அவர் வந்து மருத்துவர்.
உங்களுக்கு என்ன சாதி நீங்கள் வந்து என்ன சொல்லணும்?
அதுக்கப்புறம் என்ன நடந்தாரு?
ஒரு தொழில் பார்க்குற ஆள் எல்லாரும் வருவாங்க என் கடைக்கு.
அவர் வீட்டு பேர் வந்து வெள்ளையசாமி தான் இருக்கும்.
நான் இப்படி தான் வெட்டுவேன். எப்போ வேணா வெட்டுங்க, இல்லாட்டி எனக்கு வரக்கூடிய ஆளை கொண்டு வந்துருவாங்க.
அவரோட அப்பா வந்து இறந்துட்டார். அதுக்கு முன்னாடியே நாகர்கோவில் அந்த ஊரில் வேலை பார்த்தாரு.
நாளைக்கு இப்படி சொல்லுவான், நாளைக்கு ஒன்று சொல்லுவான். ரத்தம் வேண்டாம்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் எழுத வேண்டியதுன்னா எத்தனை பேர் ஆக்சிடென்ட் ஆகி.
சலூன் கடையில் வேலை பார்த்து வேலை பார்த்து.